राजाधिराजाय प्रतीक्षसायिने नमो वयं वै सुरणाय कुर्महे। कामेकमं कामेश्वरो वै शरणाय कुबेराय वै सुरणाय மகாராஜாய நமோ நமக.
அன்றைக்கி கூட இவர் சரத்குமார் சொன்னார், நானும் விஜய் மாதிரி பீக்கில் இருக்கும் பொழுது அரசியலுக்கு வந்தேன் சினிமா விட்டுனாரு. நான் சொன்னேன், தான் பிஜேபியில் சேர்ந்தாலே நகைச்சுவை உணர்வு ஜாஸ்தியாகிடும் போல் இருக்கு, அடுத்த ஜோக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள். ஒருத்தன் சொன்னானா, ஔவையார் வந்து கிறிஸ்டியன் தான், எப்படி சொல்கிறேன்னா மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இல்லை இல்லை ஔவையார் முஸ்லீம் அப்படின்னா இன்னொருத்தர் எப்படி சொல்கிறேன், ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம்.
ம்.
இப்படியெல்லாம் ஔவையார் யாராக இருந்தால் நமக்கு என்னங்க? அவர் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினதான் பாஸு. அது பாஸே ஆகாத ஃபெயில் ஆகிறதுக்குள்ளேயே நம்பரை சொல்லிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி தான், நான் பதினெட்டு பர்சன்ட் முந்நூறு பர்சன்ட் எதையாவது சொல்லுவார் இருந்தார். அதனால தான் ஒழுங்காக போய் படிச்சுட்டு வான்னு லண்டனுக்கு அனுப்பிச்சாங்க. எம்ஜிஆர் படத்துலேயே எம்ஜிஆர் அறுபது பர்சன்ட் தான் வருவார்.
ம்.
பாக்கி நாற்பது பர்சன்ட் எம்ஜிஆர் இல்லாத சீனில் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவாங்க.
ம்.
எம்ஜிஆர் இருக்க மாட்டார். நமக்கு எல்லாத்துலேயும் சில கொஞ்சம் நுணுக்கமான கால்குலேஷன் தெரியும். நானும் கமலும் நடிக்கணும்னா கமலோட போட்டி போட்டு நடிச்சு அதை விட ஜாஸ்தி அதெல்லாம் இல்லை. அவர் நல்லா நடிக்கிறாரா கூட கோஆப்ரேட் பண்ணி நடித்தா அந்த ஃப்ரேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலே நமக்கு பேர் வரும். இது எனக்கு சீமானை பார்க்கும்போது என்ன தம்பி எப்படி தான் இருக்கீங்கன்னு தான் கேட்பேன். ஆனால் அரசியல்னு நீங்கள் வரும்பொழுது விஜய் வந்துட்டாருங்கிறத ஏன் அவ்வளோ குமுறுறீங்க நீங்கள்? விஜய் வந்ததையே நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னா பயப்படுறீங்கன்னு அர்த்தம்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க பன்முக கலைஞர்னு சொல்லலாம், பல்துறை வல்லுநர்னு சொல்லலாம், எஸ்வி சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நித்யா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சந்தோஷம்.
எஸ்வி சேகர்ன்றது ஊருக்கே தெரிஞ்ச பேர் சார்.
சட்டநாதபுரம் வெங்கட்ராமன் சேகர்.
ஆமா. ஆனா வீட்டுக்குள்ள உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, ரூல்ஸ் ராமானுஜம்.
ஆமாம்,
அந்த பேர் எப்படிங்க சார்?
அதெல்லாம் நம்ம பிஹேவியர் வச்சு வச்சது தான். அப்படியே கோபத்தினால் வைப்பாங்க, ரூல்ஸ் ராமானுஜம் அப்படிம்பாங்க.
அப்படி என்ன சார் ரூல்ஸ் பேசுவீங்க?
ஒரு ஜென்ரலான ரூல்ஸ் தான். நம்ம ஒரு தெருவில் போயிட்டே இருப்போம், எய்த்தாவில் நாற்பது வண்டி வரும், நமக்கு பயந்து போயிடுவோம்.
ம்.
நம்ம நோ என்ட்ரியில் போகிறோமா இல்லை அவங்கெல்லாம் நோ நோ என்ட்ரியில் வராங்களான்னு. அப்போ நமக்கு ஒரு சின்ன இரிட்டேஷன் வரும். அப்போ அதை நான் நின்று கேட்பேன், என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, இப்படி போங்க அப்படிம்பேன். அது வந்து கூடாதுமா, ஐயோ சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க, என்ன பண்ண முடியும்? அது அவங்களும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நானும் இதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆக்சுவலா பொது வாழ்க்கைக்கு ஒருத்தவங்க வந்துட்டானாங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆ ரொம்ப எந்த கொஸ்டின் கேட்டாலும் உடனே ரியாக்ட் பண்ணிடக்கூடாது.
ரகசியமாக இருப்பாங்க.
அப்படி எல்லாமே கேட்டுட்டு ரொம்ப அமைதியா சிரிப்பாங்க, ரொம்ப கொஞ்சமா பேசுவாங்க. ஆனா நீங்க வந்து பளிச்சு பளிச்சு மனசுல படுறதே.
உலகத்துக்கே நல்லவனா இருக்கணும்னு பார்த்து வீட்டில் கெட்ட பேர் வாங்கி டைவர்ஸ் ஆகிடும்.
நான் என்ன சொல்ல வரேன்,
அ- அதுதான் சார். எப்படி சார் நீங்க வந்துட்டு மனசுல பட்டது அப்படியே பளிச்சுன்னு சொல்லிடுறீங்க, எப்படி அது?
அது கருமாரி கந்தசாமின்னு ஒரு ப்ரொடியூசர், கரகாட்டக்காரன் ப்ரொடியூசர், முருகா முருகான்னு தான் சொல்லுவார். அவர் சொல்லுவார், அண்ணே எண்ணத்தெல்லாம் ஏப்பமாக விட்டுறீங்க, டபக்கு டபக்குன்னு சொல்லிடுறீங்க, கொஞ்சம் அப்படி அப்படி வச்சு சொல்லலாமான்னு யோசிக்க நான் கூட யோசிக்கிறதுக்குள்ளே வந்துடுது. நான் என்ன பண்ணுறது, மைண்ட் நமக்கு இல்லை, நமக்கு ஒரு ஒரு விஷயமே அப்படிதான்.
மைண்ட் வாய்ஸ் அப்படியே வந்துருது.
அன்றைக்கி கூட இவர் சரத்குமார் சொன்னார், நானும் விஜய் மாதிரி பீக்கில் இருக்கும் பொழுது அரசியலுக்கு வந்தேன் சினிமா விட்டுனாரு. நான் சொன்னேன், தான் பிஜேபியில் சேர்ந்தாலே நகைச்சுவை உணர்வு ஜாஸ்தியாகிடும் போல இருக்குது, அடுத்த ஜோக்கு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ நேற்றுக்கு சீமான் பாருங்க, நான் தான் இது அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னாரு.
இத மாதிரிலாம்
நான் என்ன பண்ணேன், பவர் ஸ்டார் சீனிவாசனை போட்டு இவர் தான் அரசியல் சூப்பர் ஸ்டார், இவர் இவரே மூணு தடவை பிஜேபியில் சேர்ந்தவர், இவரோட யார் சூப்பர் ஸ்டார்? சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் ரஜினிகாந்த் அவரே வச்சுக்கல. அவர் படங்கள் மிகப்பெரிய அளவில் பணம் கலெக்ட் பண்ணி மற்ற நடிகர்களை விட அவர் ஒரு உச்ச நட்சத்திரமாக ஆரம்பிச்சது. அது பைரவி படத்துலேருந்து அவருடைய படங்கள் கிராஃப் வசந்து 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 வந்து ரஜினிகாந்தை வைத்து படம் எடுத்தால் நஷ்டம் வராது, அப்படியே நஷ்டம் வந்தாலும் ரஜினி அதை திருப்பி கொடுத்துருவாருங்கிற அளவுக்கு கிரெடிபிலிட்டியை கொண்டு வந்தது ரஜினிகாந்த். இன்றைக்கும் அவரும் நானும் பதினாலு நாள் தான் வித்தியாசம். எழுபத்தைந்தாவது வயதை அவரும் தொடப்போகிறார் பன்னெண்டு டிசம்பர், நான் இருபத்தாறு டிசம்பர்.
ம். நீங்க இருபத்தாறு.
என்னோட அண்ணன் பதினாலு நாள் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் மிக அதிகமான பெரிய ரேஞ்ச் ஆஃப் ஃபிலிம்ஸ் அவருக்கு கொஞ்சம் கிராஃப் முன்ன பின்ன வரலாம். ஏன்னா ரஜினி படங்கள் என்பது குழந்தைகள் கூட பார்க்கக்கூடிய படம். அதில் வயலன்ஸ் ஜாஸ்தி ஆகும் பொழுது அந்த குழந்தைங்களோ ஃபேமிலி வர்றது குறையும். தவிர வந்து அதை வந்து நம்ம அதை அனலைஸ் பண்ண வேண்டியது நம்ம இல்லை, ரஜினி தான் அதை பற்றி அனலைஸ் பண்ணணும். அதனால ரஜினிகாந்த் வந்து Super star இல்லாத போயிட பொறுத்தல.
Super star.
இப்போ என்ன, எனக்கு ட்ராமா சூப்பர் ஸ்டார்னு கொடுத்துருக்காங்க, அது என் நானே வச்சுக்கிட்ட பேர் இல்லை.
ம், ம்.
மேக்சிமம் கலெக்ஷன் வருது, இன்றைக்கி ஹவுஸ்ஃபுல்லாக போகுது, கொடுத்துருக்காங்க. ஆனால் அதனால் நான் யார் தெரியுமா, நான் ட்ராமா சூப்பர் ஸ்டார் நம்ம சொல்லிக்க வேண்டியதில்லை. அதுக்கு அதே சீமான் நிறைய காமெடி பண்ணுவார், பட் இவ்வளோ பண்ணி கைத்தட்டுங்கன்னு வேற சொல்கிறாரு அதுலேயே. அது எதுக்குன்னு தெரில. அது வந்து ஒரு கட்சி என்பது எட்டு பர்சன்ட் வாங்குறாருன்னா என்ன அர்த்தம்னா நூற்றுக்கு எட்டு ஓட்டு தான் வாங்குறாருன்னு அர்த்தம். அப்போது அவர் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினா தான் பாஸு. அது பாஸே ஆகாத ஃபெயில் ஆகிறதுக்குள்ளேயே நம்பரை சொல்லிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி தானா பதினெட்டு பர்சன்ட் முந்நூறு பர்சன்ட் எதையாவது சொல்லுவார் அந்த ஆள். அதனால தான் ஒழுங்காக போய் படிச்சுட்டு வான்னு லண்டனுக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே ஏபிசிடி ஒன் டூ த்ரீலாம் தான் படிக்க சொல்லியிருக்காங்க அவருக்கு.
இந்த மாதிரி பேசும்போது நட்பு பாதிக்கும் இல்ல அந்த மாதிரி இதெல்லாம் நடந்தது கிடையாதா சார்?
பட் நான் நான் க நான் ஏதாவது பர்சனலாக ஏதாவது சொன்னேன்னா இது எனக்கு சீமானை பார்க்கும்போது என்ன தம்பி எப்படி தான் இருக்கீங்கன்னு தான் கேட்பேன்.
இல்ல. ம்.
ஏன்னா எனக்கு என்ன இருக்குது, சீமான் நல்ல தனியாக பேசும்போது நல்ல நல்ல ஒரு மனிதன். ஆனால் அரசியல்னு நீங்கள் வரும்பொழுது விஜய் வந்துட்டாருங்கிறத ஏன் அவ்வளோ குமுறுறீங்க நீங்கள்? விஜய் இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறது உண்மை தானே?
ம்.
வேற யாரும் வாங்கல இல்லை அந்த சம்பளம், அப்புறம் ஏன் குமுறுறீங்க? விஜய் வந்துட்டார், விஜய் வந்ததையே நீங்க எதிர்க்கிறீங்கன்னா பயப்படுறீங்கன்னு அர்த்தம். அது பண்ணக்கூடாது.
ம்.
விஜய் வரட்டும், அவர் வந்து அவருடைய கொள்கைகளை சொல்லட்டும், மேக்சிமம் பீப்புள் வரட்டும், ஓட்டு வாங்கட்டும். ஆனால் வரும்போதே அவர் என்ன சொல்றார்? நான் எல்லாரோடையும் கூட்டணி அரசுக்கு போக தயார். சவுத் பாருங்க, பவன் கல்யாண் பண்ணார், அந்த டெக்னிக் பண்ணுங்கிறார்.
ம்.
அவர் பாரதியார் போட்டோவையும் வச்சிருக்கார், பெரியார் போட்டோவையும் வச்சிருக்கார். அவர் எல்லாருக்கும் ஒரு தடவை சொன்னாங்க ஜோசப் விஜய். நான் சொன்னேன், என்ன ஜோசப் விஜய்னு சொன்னா என்ன அவருக்கு? அவர் என்ன, நான் வந்து மாதம் மாதம் தமிழ் படம் மாற்றிக்கும் போது முருக பக்தனாக நடிக்கும்போது நான் ஜோசப் இல்லை விஜய் இல்லை விஜய் முருகா நான் போட்டார் இல்லையே. அவர் ஜோசப் விஜய்ங்கிறது அவர் பர்த் நேம், அவர் கிறிஸ்டியன்.
ம்.
ஆனால் இப்போ எவ்வளோ படம் எவ்வளோ படங்களில் பட்ட பட்டையாக விபூதி போட்டுட்டு கையில் சூலம் வச்சுட்டு டான்ஸ் ஆடுறாரு. அப்போ தெரியலையா? நான் என்ன சொல்ல வரேன், சினிமாங்கிறது வேற. சினிமாவில் க இன்னைக்கு விஜயே இந்த இடத்துக்கு வருவான்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவர் சில காட்சிகளை படத்தில் வைக்காத கூட இருந்திருப்பார்.
ம்.
அன்னைக்கு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹாஸ்ப ஒரு டாக்டரை ஒருத்தன் குத்திட்டான்.
ம்.
குத்திட்டு அவனுக்கு என்ன கோபமோ தெரியாது, அவர்கிட்ட என்ன ஏதோ தெரியாது, ஏதோ நடந்து போச்சு. என்ன இருந்தாலும் என்ன கோபம் வந்தாலும் ஒருத்தரை இன்னொருத்தரை காயப்படுத்துறதுங்கிறது தவறு. வார்த்தையாலேயே காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது கத்தியால் குத்துறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம்.
ம்.
இதே பார்த்தா எத்தனை சினிமாவில் வந்திருக்கு.
ம்.
நாயகனில் பாருங்க, உங்கள் பையன் எங்கே படிக்கிறான், குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா, என்ன ஐயரை கேளுங்க அப்படின்னோடனே உடனே அந்த டாக்டர் பயந்து போய் ம மருத்துவம்.
ட்ரீட்மெண்ட் கொடுத்துரு.
அதே போல தான் இந்த படம், இவருடைய படம் என்ன படம்னு தெரியல, சமீபத்தில் வந்த படம். டாக்டர் எனக்கு டைம் ஆச்சு பட் டக்குன்னு பிடிச்சி டாக்டர் கையும் கீறி வா, ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போகல. இதில் என்ன ஆகும், டாக்டர் மாட்டேன்னா உடனே கையை கீறணுங்கிறது தான் பாமர மக்கள், பாமர ரசிகர்கள் இதில் படம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்கி சான் படம் பார்த்துட்டு வெளியில் வந்தால் அப்படியே தேட்டர்லேருந்து ஐநூறு ஜாக்கி சான் வெளில வருவோம். இந்த ஸ்கூட்டர் டோக்கன் கேட்டால் ஆ ஹூ அப்படின்ட்டு போவோம், டோக்கன் கேட்டதுக்கு. ஏன்னா அந்த அந்த இதில் வரான் அவன். அப்போது செக்ஸை விட செக்ஸுக்கு கூட இன்னொருத்தர் தேவை, கிண்டல் பண்ணணும் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த வயலன்ஸுக்கு ஒன்றுமே இல்லை. போகிற போக்கில் இப்போ பாருங்கள், கஞ்சா அடிச்சுட்டு பசங்க பண்ணுறாங்கன்னா என்ன காரணம்? ஒழுக்கம் இல்லாத கல்வி.
ரூட்டு தலைன்றான், ஒழுங்காக படிக்கவே இல்லை. இதுக்கு என்ன ரூட்டு தலை? ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், படிக்கணும். நீ படித்து உன்னை பெற்றவங்க கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நூற்றம்பது பஸ்ஸு இரநூறு பஸ் இருக்கிற ஜேபிஆர் காலேஜு, வேல்ஸு, எஸ்ஆர்எம், அவங்க யாருமே பஸ் டே கொண்டாடல. ஒரு பஸ்ஸு கூட இல்லாத கவர்மெண்ட்டு காலேஜில் இருக்கிறது தான் பஸ் டே கொண்டாடுறான். என்னத்துக்கு இவன் பஸ் டே கொண்டாடலைன்னா அந்த பஸ்ஸை நிறுத்திடுவாங்களா நாளைக்கு? நீ பஸ்ஸில் ஏறாட்டா சந்தோஷன்றான் கண்டக்டரும் டிரைவரும். பொறுக்கி வேலை பண்ணுறதுக்கா கவர்மெண்ட் பஸ்ஸு விட்டுருக்காங்க. மன்னிச்சு விடுறாங்க சில சமயம், மன்னிக்க கூடாது. ஸ்ட்ரிக்டா ஒன்று காலேஜ்லேருந்து எடுத்துட்டோமா ஜெயிலுக்கு போறியா கேட்கணும். சட்டங்கள் வந்து கடுமையாக இருந்தால் தான் டிசிப்ளின் இருக்கும். திருப்பி திருப்பி ஓட்டு வங்கி தான். ஐயோ மாணவர்கள் ஓட்டு போடும், அவன் நம்ம கட்சியில் இதுவாக இருக்கிறான், அந்த கட்சியில் அதுவாக இருக்கிறான். இது கொஞ்சம்
ஸோ இத மாதிரி அஹ், நீங்க வெளிப்படையா பேசும்போது ஓகே சார், வீட்ல ஏதாவது சொல்லுவாங்களா?
நான் நான் இதுதான் நான். அதனால தான் என்னை எந்த கட்சியிலையும் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் பார்க்கணும். ஏன் வச்சுக்க மாட்டேங்கிறான்னா, நான் முதல் தடவை வாழ்க்கையிலேருந்து நானே வெளில வந்த கட்சி பிஜேபி.
ம், ம்.
அதிமுகவில் என்னையே சேர்த்தாங்க, அவங்களே வெளில அமிச்சாங்க. காங்கிரஸில் அவங்களே கூப்பிட்டு ராகுல் காந்தி கூப்பிட்டு சேர்த்தாரு, இங்கே தங்கபாலு என்ன வெளில அமிச்சார். அதே போல் அது இது ரெண்டாச்சு. மூணாவது இங்கே பிஜேபி வந்து அவங்க வெளில அனுப்ப எவ்வளோ முயற்சி பண்ணி தலைகீழாக நின்று தண்ணி குடித்தார் அண்ணாமலை. மோடி வரைக்கும் போய் என்ன நீக்க முடியல. கடைசியில் என்னாச்சு, மோடிக்காக நான் இருந்தேன். என்னுடைய அந்த மெம்பர்ஷிப் பீரியடு முடிஞ்சது, ரெனியூ பண்ணலை. ஏனென்றால் பத்து வருட வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையை வீணாக்கிட்டேன் இந்த பிஜேபியினால், தமிழ்நாட்டு பிஜேபி. அந்த மோடி என்ற ஒரு நல்ல மனிதருக்காக என்னுடைய மானசீக குரு திரு சோ அவர்கள் மோடிக்கு என்னை அறிமுகப்படுத்தின ஒரே காரணத்துக்காக. என்னை பயன்படுத்தாமல் நீ வந்துட்டியா, இந்தா இந்த குப்பை தொட்டியில் போய் உட்காந்துக்கோ அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம யாருக்கு, நமக்கும் பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு. இருக்கக்கூடாது. மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு சின்ன வயசுலேயே ஔவையார் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் விதண்டாவாதம் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை. ஒருத்தன் சொன்னானா ஔவையார் வந்து வந்து கிறிஸ்டியன் தான், எப்படி சொல்கிறேன்னா மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இல்லை இல்லை ஔவையார் முஸ்லீம் அப்படின்னா இன்னொருத்தர் எப்படி சொல்கிறேன், ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம்.
ம், ம்.
இப்படியெல்லாம் ஔவையார் யாராக இருந்தால் நமக்கு என்னங்க? நம்ம ஊரில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மெசேஜே நம்ம படிக்கிறது இல்லை. யார் மெசேஞ்சர், அந்த மெசேஜை சொல்கிறவங்க யாருன்னு பார்க்கணும்.
ம்.
கண்டென்ட் ரைட்டாக தப்பா.
அதுதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இதில் அட்டையில் போட்ட ஒருத்தரை பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் நல்லா இருந்ததுன்னா அதை நான் எடுத்துப்பேன், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இது சிம்பிள், இது என் லைஃப் ஸ்டைல்.
இது வீட்ல வந்துட்டு ஒய்ஃப் என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா சார்? இந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு ஏதாவது சங்கடமா இருக்கும்ல, திடீர்னு நீங்க பேசிட்டு
என்னைக்காவது சொல்லாமல் இருந்திருக்காங்களான்னு கேளுங்க, என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அவங்களுக்கு என்றைக்குமே தன்னுடைய கணவர் வெளியில் கெட்ட பேர் வாங்குறது, அவரை பற்றி யாராவது தப்பாக பேசி யாருக்குமே பிடிக்காது, எந்த ஒய்ஃபுக்குமே பிடிக்காது.
சொல்லிருக்காங்க. கண்டிப்பா.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைப்பாங்க, பாராட்டும் போது பற்றியா நம்ம ஹஸ்பண்ட் எவ்வளோ பாராட்டுறாங்க அப்படிமா. ஆனால் ஒரு சின்ன கிரிட்டிசிசம் கூட வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒன்றுமே இல்லை, கங்குவா இல்லை இல்லை கங்குவா பாருங்க, கங்குவாவுக்கு அவங்க சூர்யாவை பற்றி தான் சொன்னாங்க.
அதுக்கு உங்ககிட்ட வாய்ப்பே இருக்காதே சார். ம்.
ஆனால் விழுந்துடுச்சுன்னு பதில் சொன்னது யாரு? ஜோதிகா. நான் அந்த டாப்பிக்குள்ளே போகல, கங்குவா எப்படி என்ன அதுக்குள்ளே போகல.
ம்.
பட் ஜோதிகா சூர்யா இந்த husband and wife relationship, she cannot able to accept. ஒரு இத்தனை ஒரு நாலு வருஷம் ஒர்க் பண்ணி தன்னுடைய ஹஸ்பண்டு நடித்த ஒரு படத்தை இப்படி போட்டு பண்ணுறாங்களேங்கும் போது இமீடியட்டாக வர ரியாக்ஷன் எல்லா ஒய்ஃபுக்கும் வரும்.
ம்.
கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறவனுடைய ஒய்ஃபுக்கும் வரும், ஒரு நாள் கூலியில் வேலை செய்கிறவனுடைய ஒய்ஃபுக்கும் வரும். ஆனால் நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டு என் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கும் போதே சொல்லிட்டேன், நான் ட்ராமா ஆர்டிஸ்ட், ட்ராமா நடிப்பேன், சினிமா சான்ஸ் வந்தால் நடிப்பேன், எனக்கு ஆர்ட் லைன் தான் என்னுடைய கெரியர்.
ம்.
இல்லையா ஒரு ஃபோட்டோகிராஃபர், சவுண்ட் இன்ஜினியர், ஆக மொத்தம் இதே இடத்துல தான் இருப்பேன். ஒன்று கேமராவுக்கு முன்னாடி, இல்லை கேமராவுக்கு பின்னாடி. அந்த மாதிரி என்னுடைய ஜாப். எனக்கு டைமிங் கிடையாது.
ம்.
ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வர்றதெல்லாம் கிடையாது. அதனால தான் என்னுடைய ஒய்ஃப் கல்யாணம் ஆன உடனே ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், தனி கொடுத்தனங்கிறத தவிர நீ வாழ்க்கையில் எது கேட்டாலும் நான் பண்ணித்தரேன்.
ம்.
அதுவும் சரி இல்லை, அரேஞ்சு மேரேஜ்.
உங்களது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா சார்?
லவ் மேரேஜ்னா நான் ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்குறது, முதல்ல பேசுறது இல்லை.
முதல்லயே சொல்லியிருந்திருப்பீங்க.
ஷி ஏன்னா அவளும் ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தது, பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமநாதனுடைய பேத்தி,
ம். ஓ.
டைரக்டர் பொண்ணுடைய பொண்ணு.
ம்.
அதனால் அவங்களும் அவங்க வீட்லேயே கலகலன்னு எப்படி பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது ஒரு அந்த அந்த மாதிரி இருக்கிற ஒரு காரணத்தினால she also accepted.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.